எல்லாம் பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் படிப்பு ஒன்றும் வருது இல்லை.
கூப்பிடுவோமாப்பா? மன உருகி வாத்தான்னு கூப்பிடுங்க.
ம் ம்.
ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கணுமா, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய். இந்த மயனுக்கு தீராத பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தீர்த்து வைக்கணும். எந்த செய்வனை பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை எதுவாக இருந்தாலும் விளக்கணும். ஆத்தா ஈஸ்வரி தாய் எந்த கட்டாக இருந்தாலும் என் தாய் அவுத்தெறிஞ்சிட்டு இந்த மயனுக்கு நல்ல வாக்கு கொடுக்கணும், இந்த மகளுக்கு நல்ல வாக்கு கொடுக்கணும், மன நிம்மதியை கொடுக்கணும். ஆத்தா ஈஸ்வரி ஏழைக்கு இறங்கி வாங்க, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வா. ஆத்தா ஈஸ்வரி மன நிம்மதி வாய் விட்டு கூப்பிடுப்பா, வாத்தான்னு கூப்பிடுங்க.
ஆத்தா தாயே,
ஆத்தா ஈஸ்வரி
தாயே ஈஸ்வரி
வாத்தா தாயே, அந்த
ஏழைக்கு இறங்கி வா. ஆத்தா தாயி ஏழை பிள்ளைகளுக்கு
தாயே
ஏழை பிள்ளை ஏழை பிள்ளை நீ தான் காக்கணும்.
வந்திருக்க. ஆத்தா தாயி இன்னைக்கு துன்பமே வாழ்க்கைய வந்து என் பிள்ளைய உட்காந்துருக்கு, எங்களுக்கு நல்ல வழியை
ஆத்தா தாயே,
தாயே ஈஸ்வரி
காட்டுத்தான்னு வந்து உட்காந்துருக்கு.
நல்ல வருமா
ஆத்தா ஈஸ்வரி தாயி வா, மன நிம்மதியை கொடுக்க வரேன்னு சொல்லணும்.
ஆத்தா தாயே ஈஸ்வரியே
ஆத்தா வா, கட்டாவும் தெரிஞ்சுட்டு வாடி. ஆத்தா ஈஸ்வரி வா, என்னை பெத்த ஆத்தா வா, மன
நிம்மதியை கொடுமா தாயே.
தாயே ஈஸ்வரியே, உன்னையத்தான் கதின்னு வந்திருக்கோம் வா.
நிம்மதியை கொடுக்க வா. அந்த மயனுக்கு மன நிறைவே இல்லைங்குது, துன்பமே வாழ்க்கைன்னு சொல்லுது.
என் பிள்ளைக்கு நீ தான் நிம்மதியை கொடுமா.
ஆத்தா ஈஸ்வரி ஏழைக்கு இறங்கி வா.
ஆத்தா தாயே, நிம்மதியை கொடுமா தாயே.
ம் ஆத்தா தாயே ஆத்தா ஆத்தா.
தாயே, இந்த பிள்ளை இருக்கிற நிலைமைய பாரு தாயே.
என் பிள்ளை இன்னைக்கு கை நிறைய சம்பாதிச்சாலும் பத்து காசு இல்லை என் பிள்ளைகிட்ட.
இல்லையே தாயே.
சரியா தாயி? உண்மையா பையாப்பா?
உண்மை.
உண்மைதான் தாயே.
ம் இன்னைக்கு என் மயனுக்கு தலையை சுற்றிக்கிட்டே இருக்குது.
ஆமா தாயே.
சரியா?
ஆமாம்.
ஒரு நேரத்துக்கு ஒரு புத்தி மண்டைக்குள்ளேயே அப்படியே கிறுக்கு பிடிச்சாப்புல வருது.
ஆமாம்.
ஆமா தாயே.
சரியா? பொண்டாட்டி பிள்ளை குடும்பம் அப்படின்னு சந்தோஷமே இல்லை.
இல்லை இல்லை.
சந்தோஷமே இல்லையே ஒரு.
சரியா?
ஆ.
ஏதோ ஊர் பேருக்கு கல்யாணம், ஏதோ பிள்ளைய, அவ்வளவுதே.
ஆமா ஆமா.
சரியா? கட்டின பொண்டாட்டி வந்து வார்த்தையில கொல்லுவா.
ஆமா,
ஆ கரெக்டு
சரியா?
வார்த்தையிலே தான் கொள்றா,
பார்த்து.
கரெக்ட்.
வார்த்தையிலே தான் கொள்றா.
வார்த்தையிலேயே உன்னை கொன்று எடுத்துருவா. சரியா?
ம்.
சொல்கிற வார்த்தை உனக்கு அம்பு வாஞ்ச மாதிரி அந்த மனசு குத்தி கிழிச்சிரும்.
ஆமா ஆமா.
சரியாப்பா? உனக்கு எதிரியனும் வேணாம், அவளே போதும், ஒரு ஆளே உனக்கு.
அவளே போதும். அவ தானே இப்ப எங்களுக்கு வந்து பண்றா.
சரியா? ஊர் உலகத்தில் வந்து உனக்கு வம்பு வழக்கு பண்ணி சண்டை ஓட்டு எதுவும் வேணாம்.
ம்.
நீ நினைச்சாவே உனக்கு தலை சுத்துது.
ஆமா.
சரியா?
பிரச்சனை.
வேலை பார்க்குறப்ப வெளியில் நிம்மதியாக பார்த்துட்டு போவ, ஆனால் வீட்டுக்கு உடனே கிறுகிறுப்பு வந்துடும், தலையெல்லாம் கிறுகிறுன்னு சுத்த ஆரம்பி ராட்னம் கொண்டாடிடுவேன்.
ஆமா. ம் ம் ம்
சரியா? போனமே தலையை பிடிச்சிக்கிட்டே மனையில் உட்காரணும்.
ம்.
சரியாப்பா?
ஆ சரி.
நிம்மதி இல்லை.
ம்.
வெளியில் வரப்ப சிரிச்சுக்கிட்டு வருவேன், உள்ளே போகிறப்ப நரகத்துக்குள்ள வரதே போகணும்.
ஆமா. நரகந்தேன் நரகந்தேன்.
சரியா?
ம்
ஏதோ இந்த தாய் இருக்கறனால வந்து இன்னைக்கு நிம்மதியாக இருக்கேன்னு நினச்சிக்கிட்டேன்.
ம்
ஆ சரி.
இந்த தாயும் கூட பிறந்த இருக்கிறனாலே உனக்கு ஒரு நிம்மதி, ஏதோ இந்த பிள்ளைகளை பார்க்குறது ஒரு நிம்மதி.
ம். ஆமா.
சரியா?
ம் ம்.
வேற எந்த சந்தோஷமும் இல்லை. இன்னைக்கு நான் வந்து முடியலை அப்படின்னாலும் பத்து ரூபா சம்பாதிக்கிற மயனையே எடுத்து எறிகிறாங்க.
ஆமா.
கண் பார்வை உனக்கு வந்து வேலை பார்க்குற இடத்துல எதிரிய நிறையா.
ம். ஆ
ஆமாம்.
சரியாப்பா?
ஆ.
ஆமாம் சார்.
வேலை பார்க்குற இடத்துலயும் உனக்கு எதிரியே இருக்காங்கப்பா.
இருக்காங்க.
சரியா?
ம்.
ஒன் இங்கிட்டு கண்டதை அங்கிட்டு சொல்லி, அங்கிட்டு கண்டதை இங்கிட்டு சொல்லி உனக்கு அங்கேயே வம்பெழுத்து விடுவாங்க.
ஆமா. வம்பதான் இழுத்து விட்டாங்க.
ஆமாம் சார், அப்படிதான் நடக்குது.
சரியா? பிரச்சனை இழுத்து விடுவாங்க, வம்பு இழுத்து விடுவாங்க.
ம்
சரியா?
ம்.
உனக்கு வந்து கச்சு போகிற அளவுக்கு ஒன்று பண்ணி விட்டுருவாங்க வேலையை.
ஆ ஆ ஆ
சரியா? இன்னைக்கு நல்லவே அப்படி சொன்ன இடத்துல உன்னை அசிங்கப்படுத்திட்டாங்க.
ஆ.
இன்னைக்கு இந்த பையன் நல்லவன்னு சொன்னவனையே வந்து இப்போ அசிங்கப்படுத்துற அளவுக்கு கொண்டாந்து விட்டு அவங்க வாயிலே உன்னை கெட்டவன்னு சொல்ல வச்சுட்டாங்க.
ஆமா. ஆ. ஆ. ஆ.
ஆமாம்.
உண்மையா பையாப்பா?
ஆ, உண்மைதான் அக்கா.
உண்மதான், உண்மதான்.
சரியா? இன்னைக்கு மன நிம்மதியில மன உளைச்சலோடதே வந்து உட்காந்துருக்க.
உண்மைதான்.
ஆமா.
எனக்கு நிம்மதி வேணும் தாய். எனக்கு வந்து தலையில அது எப்போ பார்த்தாலும் ஒரு பாறை இருந்துக்கிட்டே இருக்கு, இறக்கி வைத்தான்ட்டேன்.
ம்.
சரியாப்பா?
ம்.
இன்னைக்கு உடம்பும் சரியில்லை, மனசும் சரியில்லை.
ஆமா.
இன்னைக்கு வந்து நான் பத்து ரூபா சம்பாதிச்சாலும் நிம்மதியான வாழ்க்கை இல்லைன்ட்டேன்.
வாழ்க்கை இல்ல. ம்.
சரியா?
ம்.
இன்னைக்கு நும் பொண்டாட்டி பிள்ளைன்னு நான் நிம்மதியாக வாழ முடியலை.
ம்.
கச்சு கச்சுன்னு எந்நேரம் எல்லா பக்கமே கச்சு கச்சுன்னு.
ஆமா.
இன்னைக்கு வீட்டுக்கு போனாலும் அந்த இதே, இன்னைக்கு வேலைக்கு வந்தாலும் அந்த இதே, மன உளைச்சலோடதே இருக்க.
ஆ. ஆமா. ஆ.
ஆமாக்கா.
சரியாப்பா?
உரச்சல் தான், உரச்சல்.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த தாய் பார்த்து உனக்கு ஆறுதல் சொல்லேன்னா அனாதைன்ட்ட. உண்மையா பையா?
உண்மைதான்க்கா.
ஆ? இன்னைக்கு இந்த தாய் உன்னைய பார்த்து இருடா நான் பார்த்துக்கிறேன்டா இன்னைக்கு அப்படின்னு சொன்னாத்தே அது சந்தோஷம்.
உண்மைதான்.
ஆமா.
சரியா?
சரி.
இன்னைக்கு வந்து தா தான் குடியே வந்து தானே கெட்டுக்கிட்டு இருக்குது.
ம்.
சரியா? உன் குடி தானே கெடுது.
ஆமா.
சரியா? நான் வந்து ஊருக்கு உலகத்துக்காக இன்னைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு வந்து கேலி கேவலம் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அடுத்தவங்க நம்மளை வந்து அசிங்கமாக பேசிடக்கூடாதுன்னு நினைக்கிறப்பா.
ம்.
சரியா? இன்னைக்கு நொந்து போய் உட்காந்துருந்தாலும் இன்னைக்கு என்ன பண்ணுறதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற. இன்னைக்கு நம்ம வந்து இன்னைக்கு எழுந்திரிச்சு ஓட முடியலைனாலும் இன்னைக்கு வந்து வைராக்கியத்தோட வாழ்றவன்.
ம்.
மனசை வந்து எந்த காரணத்துக்காக யாருக்காக விட்டு கொடுக்காதவன்.
ம்.
இன்னைக்கு இதை செய்யணும்னா செஞ்சு தீர்வேன்.
ம்.
ஆமாக்கா.
சரியா?
ஆமா.
இன்னைக்கு நம்ம வந்து நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு தெய்வத்திட்ட மட்டும்தான் சொல்லுவேன்,
ம்.
ஆமாக்கா.
மனுஷன்ட்ட யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
ஆமா.
சரியா? இன்னைக்கு ஒருத்தர் இறக்கப்பட்டு உன்ட்ட பத்து ரூபா கேட்டால் இருபது ரூபா எடுத்து கொடுப்பேன்.
ம்.
ஆமாக்கா.
சரியா? ஐயோ பாவமே இன்னைக்கு நம்மள்ட்ட கேட்குறாங்களே, நம்ம பத்து ரூபா கொடுக்கூடாது இருபது ரூபாய் கொடுப்போம்னு கொடுத்துருவேன்.
ஆமாக்கா.
ம்.
சரியா? அந்த இருபது ரூபா ஆனால் ஒரு நிமிஷந்தே உனக்கிட்ட, மறு நிமிஷம் அவன் கிடக்குறேன்ட்டு போயிடுவாங்க.
ஆமா. ஆமா, ஆமா.
சரியா? இன்னைக்கு வாங்கி தின்னவனே உன்னை பேசுகிறப்பதே உனக்கு வலிக்குது.
அப்படித்தான் நடக்குது.
ஆமா.
சரியா? இன்னைக்கு யார் யாரை உறவுன்னு நினச்சியா உறவு உனக்கு பகை.
ஆமாக்கா.
பரவால்ல.
இன்னைக்கு உறவு உறவு நினச்ச உறவு உனக்கு பகையாயிட்டாப்பா.
ஆ,
இன்னைக்கு நல்லவன் நம்பின உறவு உனக்கு கெடுதல் செய்கிறவதே.
ஆமாங்க.
இன்னைக்கு யா
அவங்க நீ தான் அவங்க பார்க்கணும் தான். நீ தான் அவங்களுக்கு எல்லாம் என்ன வழி ஓடுது பண்ணணும்.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து என் குடியை கெடுக்க நினைக்கிறவளை நீ கெடுன்னு சொல்லுவ.
ஆ.
ஆமாங்க.
நான் யாரையும் கெடுக்க முடியாது, நான் மனுஷன்னு சொல்லிட்டேன்.
ஆமா.
சரியா? தெய்வத்திட்ட மட்டும் சொல்லுவி.
ஆ.
சரியா? நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்தாயின்னு சொல்லிட்டேன்.
ம்.
சரியா? கட்டின பொண்டாட்டி முதல்ல சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லியிருக்க.
ஆமா.
சரியா?
ம்.
வார்த்தையில எள்ள போட்டா கொள்ளு பறியும்.
ம்.
சரியாப்பா?
சரி
பொறிச்சு எடுத்துருவா.
ஆமா.
சரி, ஆமாம்.
நிம்மதியா போனியா ஒரு கஞ்சியை ஊற்றி கொடுத்தா சாப்பிட்டோம்னு படுத்தமா தூங்கினமான்னு இல்லை.
ம். இல்ல.
இல்லை.
ஆளுக்கு ஒரு திசையில தான் இருக்கணும்.
ஆமாங்க.
ம்.
சரியா?
ம்.
நீ ஒரு திசையில பார்த்தா அவ ஒரு திசையில பார்க்கணும்.
ஆமாங்க.
ம்.
இந்த பிள்ளைய இடையில இருந்து சீரழிதுங்க,
ஆமா.
ஆமாக்கா.
அதுகளுக்கு நிம்மதி இல்லை.
ஆ, பின்னாடி
ஆமாக்கா.
நீங்க கச்சு நீ உங்களால அதுக கச்சு போகுதுங்க.
தேடுறதில்ல. ஆமா.
அதுகளையும் சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் உங்களுக்கு வேலை வேலையே இல்லைன்ட்டு போயிடுச்சுங்க.
ம்.
எப்போ பார்த்தாலும் இதேனா பொழப்புன்றுச்சு அது பிள்ளைகளே, அதுகளே நொந்து போச்சுங்க.
ஆமா, ஆமா.
சரியா?
ம். ம்.
எனக்கு நிம்மதியை கொடுத்தாய், நிம்மதியை கொடு தெய்வமேன்னு தெய்வத்தை சொல்லிட்டு இருக்க. நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ம். ம்.
சரியா? என்ன நீ பார்த்துக்கத்தான்னு சொல்லிட்டேன்.
ஆமா.
நான் உனக்கு தெய்வத்திட்ட ஒப்படைக்கிறேன். நான் கும்புற தெய்வம் உண்மையான தெய்வமாக தான் அது கூலியை செய், எனக்கு கெடுக்கிறவளை கூலியை கொடுப்பேன்ட்டேன்.
ஆமா.
சரியா?
ஆமா.
என் குடும்பத்தை கெடுக்கிறவளா இருந்தாலும் சரி, என்னைய வந்து நாலு பேர் கெடுக்க நினைக்கிறாங்க. தொழில் செய்கிற இடத்துலையும் வேலை பார்க்குற இடத்துலையுமே வேடிக்கை பார்க்க தெரியுறாங்க.
ம்.
உன்னை போட்டுவிட்டு வேடிக்கை பார்த்துறாப்பா, அதே உனக்கு மனசு வலிக்குது.
ம். ம். ஆமா.
போனோமா காலையில் ஒரு வேலையை பார்த்தோமா வீட்டுக்கு வந்தோமான்னு இருக்க முடியல, அங்கேயும் நொந்து போயிடுற.
ஆ. ஆமா.
வீட்டுக்கு வந்தால் வீட்லேயும் நிம்மதியாக தவிச்ச தண்ணி இல்லை.
வீட்ல நிம்மதி இல்ல. ம்.
நீயா பானையில் திறந்து மோந்து குடிக்கிற, ஒரு தண்ணி மோந்து உன் முகம் பார்த்து கொடுக்க ஆள் இல்லை.
ஆமா. குடுக்க மாட்டா.
சரியா? இந்த தாய் பார்த்து கொடுத்தாத்தேன்னு தவிர அவ பார்த்து கொடுக்க இல்லை.
ம். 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 ம்.
மனசு வலி வேதனையோடதே வாழ்ந்துக்கிட்டு இருக்கப்பா.
ம்.
சரியா? தாய்.